வணக்கம், நான் உங்கள் B K K in life designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொள்வோம், பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம். நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நல்லது. இந்த கிராட்டிடியூட் ஸ்டோனுக்காக சில பேர் இந்த கொரியர் சார்ஜஸ் அனுப்பியிருக்கீங்க. தயவுசெய்து அட்ரஸை கரெக்டாக அனுப்புங்க, அப்போ தான் என்னால் உங்களுக்கு அனுப்ப முடியும். யாருன்னே தெரியல, அதை வாட்டுக்கு வந்துட்டுருக்கு. எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அது ஐடென்டிஃபை பண்ண, கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. என்னுடைய number nine double four double four one three seven one seven. மாலை ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் நீங்கள் பேசலாம். ஆனால் நான் அம்மா நாத்தனார் எப்படி பண்ணா, மாமியார் எப்படி பண்ணான்னு கேட்டுட்டு இருக்க மாட்டேன். பிரச்சனை என்ன, உங்களுக்கு என்ன செய்ய, எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு மாத்திரம் நீங்கள் சொல்லணும். நிறைய பேர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனவேதனையாக இருக்குது, இந்த மாதிரி ஆச்சுங்க. அம்மா இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கஷ்டமெல்லாம் நிரந்தரம் கிடையாது. நிச்சயமாக அது முடிவுக்கு வரும். எப்படி முடிவுக்கு வரும்? நீங்கள் ஒரு பத்து லட்சம் கடன் வாங்குறீங்கன்னா எப்படி தருவதாக நீங்கள் யோசனை பண்ணீங்க? பிஸ்னஸ்லேருந்து தருவதாக, வேறு ஏதோ வருது தருவதாக. அந்த மாதிரி பண்ணும்போது அது பிஸ்னஸ் நொடிஞ்சு போச்சு இல்லைன்னா நீங்கள் பிரபஞ்சத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். எங்கே இருந்தாவது யாராவது காசை கொண்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு பல முறை இது நடந்திருக்கு. நான் வெறுமனா வந்து thank you universe, thank you universe, thank you universe, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ரிசால்வ் ஆகி போச்சு, எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன், எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படி சொல்லிகிட்டே வரும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நடந்து நடந்ததுனால தான் உங்களை சொல்கிறேன், பிரபஞ்சத்தை விட சக்தி வாய்ந்த விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் பிரபஞ்சத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அஃபர்மேஷன் வந்து இங்கே எழுதுனேன், விட்டுட்டேன், அதுக்குள்ளே கெஸ்ட்டு வ கெஸ்ட்டு வந்தாலும் எனக்கு கவலை கிடையாதுங்க. உங்களுக்கு வேலை வேணும்னா நீங்கள் அதுக்குள்ளே வேலையை செஞ்சாகணும். நீங்கள் கண்டிப்பாக அஃபர்மேஷன் நான் சொல்கின்ற ஐம்பத்தஞ்சோ இருபத்தொன்னோ மூணு ஆறு ஒம்போதோ அந்த மாதிரியோ கண்டிப்பாக எழுதியாகணும். ஒரே இடத்துல உட்காந்து எந்த இடத்துல எழுத ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே உட்காந்து. சரி, வெளியூர் போகிறீங்களா, புக்கு எடுத்துகிட்டு போங்க. டைமிங் மாத்திரம் மிஸ் அவுட் பண்ணாதீங்க. ஒன்று காலையில் ஆறு, அஞ்சரை, ஆறு, என்ன டைமோ, பத்தோ பதினொன்னோ ஏதோ ஒன்று. உங்களுக்கு அபிஜித் முகூர்த்தம் வேறு சொல்லி கொடுத்துருக்கேன். Eleven forty to twelve twenty அப்படின்னு ஒரு நாற்பது நிமிஷம் இருக்குது. அது அது கூட நல்ல முகூர்த்தம் தான். அதில் சொன்னால் கூட பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலாக நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதையே நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பயப்படாதீங்க. பயப்பட்டால் எதுவுமே நடக்காது. வருத்தப்படாதீங்க. நீங்கள் மாத்திரம் கஷ்டப்படுறவங்க இல்லை, அத்தனை பேரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். பலவிதமான கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்ப சூழ்நிலை சரியில்லை, ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கைனா இந்த மாதிரி மேடு பள்ளம், மேலே கீழே. என்னுடைய சறுக்கல் எப்படி இருக்குன்னா மேலே போய் கடகடன்னு இறங்கிடுவேன், திரும்பி மேலே போடுவேன். அந்த மாதிரி தான் வாழ்க்கையே. அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் தைரியமாக முன்னோக்கி செல்லுங்க. இந்த இருபது இருபத்தஞ்சி மிக அருமையான ஆண்டு. ஏன்னா அது டோட்டல் நைன் நைன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ஒரு விஷயங்கள் நடக்கிறது, நன்மைகள் தருவது, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்க இந்த ஆண்டு மிக ஏதுவானது. எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நீங்கள் நினச்சா அது நல்லது நடக்கும். யாருமே தேவையில்லை, நான் தேவையில்லை, கூழாங்கல் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று மாத்திரம் போதும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது அத்தனை நீங்கள் நினைக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு வசதியெல்லாம் இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், என் குழந்தைகள் என்னிடம் பேசணும். அதே மாதிரி ஒரு அம்மா எழுதியிருக்காங்க, என் பெண் பேசவில்லை அப்படின்னு. எழுதுங்கம்மா, உங்கள் பொன் பேரை போட்டு நானும் மகளும் சந்தோஷமாக நல்ல நட்போடு நல்ல உறவோடு வாழ்கின்றோம் இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. நானும் என் மகளும் நல்ல நட்போடு நல்ல உறவோடு சந்தோஷமாக இருக்கிறோம் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு தடவை சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? ஒரு அப்பா வந்து ஒரு பொண்ணை பத்து வருஷம் பார்க்கல. அந்த அம்மா என்னை கேட்டாங்க, சென்னை சேர்ந்தவங்க தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி வேண்டிக்கங்கம்மான்னு. அவங்க வேண்டினா அவ்வளோ அசாத்திய நம்பிக்கை அவங்களுக்கு. வேண்டின பத்தாவது நாள் அப்பா வந்து பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு வரிசையெல்லாம் வச்சு கொடுத்து நல்லபடியாக பொண்ணை திருப்பி அனுப்பியிருக்காரு. இது நடக்குது, நிறைய பேருக்கு நடந்துகிட்டே இருக்கு. புரிஞ்சுதா? அதே மாதிரி தான் இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு ஆர்டர் வேணும்னு சொல்லி அவங்களோட சர்டிஃபிகேட் வராமல் இருந்தது பல வருஷமாக. அவங்க எழுதியிருக்காங்க கமெண்ட்டில், அவங்களுக்கும் கிடச்சி. நம்பிக்கை மாத்திரம்தான் வாழ்க்கை. Trust, trust the God, trust the universe. உங்களுக்கு எல்லாம் சாதாரண மனுஷங்களை நம்புறீங்க, நீங்கள் ஏன் அந்த பிரபஞ்சத்தை நம்புறதில்ல? பிரபஞ்சத்தை நம்பினா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பற்றி சொல்ல இருந்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு இந்த நைன் என்ற நம்பர் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ஏழு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது. ஒரே நேர்கோட்டில் ஏழு கிரகங்கள் வருது. அப்போது அதில் ஆகர்ஷ சக்தி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அஃபர்மேஷன்லாம் இப்போவே நீங்கள் ப்ராக்டிஸ் டைம் அலாட் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாள் உங்களுக்காக கிடையாதா? அது உங்களுக்காக செலவழிக்கப்படுகிற நேரம். அந்த பதினஞ்சு நிமிஷம் வருது, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. இருபத்தஞ்சாந்தேதி நல்லா பண்ணுங்க. நல்லா அந்த மேனிஃபெஸ்டேஷன் முடியுமானா ஒரு ஆயிரம் தரம் எழுதுங்க. ஒரு விஷயம் எடுத்து ஆயிரம் தரம் எழுதுங்க. நான் ஆயிரம் தரம் அப்படி எழுதுனா அத்தனை விஷயம் நடந்திருக்கு.
பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் சில விஷயங்கள் எழுதியிருக்கேன், அதெல்லாம் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும். ஆகர்ஷண சக்தி இருபத்தஞ்சுக்கு வருது. அதோட இப்போ அந்த அலைன்மெண்ட் இப்படி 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 வரும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கிரணங்கள் அப்படியே அந்த அலைவரிசை அப்படியே நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போலேருந்தே நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் விடாமல் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? இன்னொன்று என்ன சொல்கிறாரு ஜோ டெஸ்பராடோ, நீ பர்ஃபெக்டாக இருக்கணும், நான் பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைக்காதீங்க. அப்படியே வந்தபடி அழகாக விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதீங்க, அது முடிந்து போன இறந்த காலம். நிகழ்காலத்தில் இப்பொழுது நீங்கள் வாழுங்கள். இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் என்னென்ன பயம், மனப்பிராந்தி, பொறாமை, கோபம் மற்றும் குற்ற உணர்வு இது இல்லாமல் இருக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் நேர்மறையான எண்ணங்களோடு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கணும். இந்த பயம் இதெல்லாம் சேர்க்கும்போது அந்த அலைவரிசை கனத்து போயிடும், கனமாயிடும், மெலிசாக இருக்காது, எல்லாம் அழுக்கு அது ஜாஸ்தி. இந்த நாலு விஷயம் சொன்னேன்ல, அது அழுக்கை சேர்க்கறது, அதனால் கனத்து போயிடும். அது இல்லாமல் நேர்மை, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மனநிறைவோடு இருக்கிறேன், என் வாழ்க்கை மிக நன்றாக இருக்கிறது, நான் நினைத்தது நடந்துவிட்டு, என்ன நினைக்கிறேன்னு நடந்து விட்டது அப்படின்னு உணர்ச்சியை அந்த அலைவரிசையில் ஊட்டி விடுங்கள். அப்போது நேர்மறையான எண்ணங்கள் வரும்போது இந்த அலைவரிசை லேஸ் ஆகும். எப்பவுமே எதிர்காலத்தில் நடப்பதை பற்றி கூட யோசனை பண்ண பண்ணாதீர்கள். இந்த நிகழ்காலத்தில் எண்ணங்களை நீங்கள் பாதுகாத்து உங்களிடம் அப்படியே வைத்து கொள்ளுங்கள். எண்ணம் மனதில் அப்படியே இருக்கணும். என்னெல்லாம் நல்ல எண்ணமோ அதை பாதுகாத்து வாட்ச் your mind. எப்போ சொல்லிக்கேன், நீங்கள் தனியாக இருக்கும்போது பேசுவீங்க, எல்லாரும் பேசுவோம். அந்த பேசுறது யார்கிட்ட பேசுகிறீங்க? பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும்போது என்ன ஆகும்? அது தெரியாது அதுக்கு. அது நீ சொல்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துரும். அதுவும் உணர்ச்சி வசப்பட்டு தான் தனியாக இருக்கும்போது நம்ம நமக்குள்ளே பேசுவோம். உணர்ச்சி கம்மியாக ஒன்றும் பேசுகிற போகிறதில்ல. அதனால் அதுதான் அந்த விஷயம். நிறைய பேர் என்கிட்ட வந்து அம்மா மேனிஃபெஸ்ட் பண்ண நடக்கலை, பத்து நாள் ப அப்படி கிடையாது. அரச மரச திருத்தி அடி வைத்த தொட்டால் பிள்ளை பிறக்காது. ஒம்பது மாதம் ரெண்டு வாரம் ஆகணும் அதுக்கு. எல்லாத்துக்கும் ஒரு நேரம், கா தெய்வீக நேரம் ரொம்ப முக்கியம். தெய்வீக நேரம் இருந்தால் தான் உங்கள் நீங்கள் நினைக்கிற காரியம் அத்தனையும் நடக்கும். கடவுளோட படைப்பில் மிக உயர்ந்த உன்னதமான படிப்பு நாம். நமக்கு உயர்ந்ததும் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட உன்னத படைப்பை கடவுள் எப்படி கைவிடுவார்? கடவுள் நாமளாக விரும்பி நாமளாக ஆசைப்பட்டு இந்த தாய் தந்தைக்கு பிறக்க வேண்டும், இந்த இடத்தில் பிறக்க வேண்டும், இந்த நேரத்தில் பிறக்க வேண்டும் என்று இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மளை, நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிய அந்த ஆண்டவர் நிச்சயம் இந்த உன்னத படைப்பை கைவிட மாட்டார். நான் உன்னை கைவிடுவதில்லை, மறப்பதில்லை. அதுதான் கடவுளோட வசனம் பைபிளில்.
பைபிளில் படிச்சிங்கன்னா, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை மறப்பதும் இல்லை. நம் மெய்ப்பன் அவன், கடவுள் நம் மெய்ப்பன். நான் இயேசுநாதர் சொல்லலை, நான் எல்லாம் வல்ல ஆண்டவரை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். கனவு வந்து உங்களுக்கு சொந்தம் இல்லை, நீங்கள் கனவுக்கு சொந்தம். ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அது கனவாக வருது. கனவாக நினைக்கிறோம், இமேஜினேஷன், விஷுவலைசேஷன் இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதோட அதை சார்ந்தவர்கள் தான் நாம். நாம் நம்மை அது சார்ந்து இல்லை, நாம் அதை சார்ந்திருக்கிறோம். அப்படி சார்ந்திருக்கும் பட்சத்தில் நினைக்கின்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடந்துவிடும். நீங்கள் கேட்கின்ற வரன் அத்தனையும் நடந்துவிடும். ஏன்னா அது வந்து உங்களை வந்து ஃபுல்லாக வியாபித்திருக்க நீங்கள் அலோவ் பண்ணணும். ரெண்டாவது, சாமி போய் வேண்டிக்கிறீங்க, மெ மெடிடேஷன் பண்ணுறீங்க, அஃபர்மேஷன் பண்ணிவிட்டு ஏன் நடக்கலை, இப்படி போகணுமா அப்படி போகணுமா, இது செய்யலாமா, செய்யாதீங்க. Leave it loose. நதி போல் ஓடிக்கொண்டிரு. உன்னோட வேலை ப்ரேயர் பண்ண வேண்டியது, பண்ணி முடிச்சிட்டியா பலனை எதிர்பார்க்காத, பலன் வரும். நான் தான் சொன்னேன்ல, பலன் நீங்கள் எதிர்பார்க்குற ஷேப்பில், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் விதத்தில் வராட்டி கூட சில விஷயம் நடக்கும். எப்படி நடக்கும்னா, அதான் சொன்னேனே, ஒரு பொண்ணு நான் நிம்மதியாக இருக்கணும், என் நாலு தங்கச்சி கல்யாணம் இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்காங்க, இதனால் நாங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சு, ஓகேங்களா? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்போது அந்த பா கட்டிக்கொண்ட கணவர் வந்து, உன் சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன், உன் ஃபைனான்சியெல்லாம் கடன்லாம் அடைச்சிறேன்னு சொல்லிட்டார். எப்படிம்மா எப்படி வந்து சொல்யூஷன் கொடுக்க பாருங்க. பிரபஞ்சம் பிரபஞ்சம் ஒரு சொல்யூஷன் கொடுத்துருச்சு. அது அவங்களுக்கு கிடைத்து விட்டது, நன்மை பயந்தது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஷேப்பில் இந்த சைஸ் கிடையாது. அது நினைக்கிற ஷேப்பில் நீ அனுப்புகிற அலைவரிசையை பொறுத்து அது ஒரு ஷேப் உண்டாக்கியிருக்கும். நீ ஹார்ட்டை கேட்டிருப்ப, அது ரவுண்டாக கொடுத்துரும். ஆனால் உனக்கு உபயோகமாக இருக்கும், அதில் ஒரு நிம்மதி வரும். நீ எதிர்பார்த்த நிம்மதி அதில் கிடைத்தால் அது போதும். நாம் எல்லாம் கலைஞர்கள். எதனால் கலைஞர்கள்? நம்ம வாழ்க்கையை நாம் தான் செதுக்குறோம். அந்த செதுக்கும் போது கலைஞனுக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டி, க்ரியேட்டிவிட்டி அப்படின்னா ஒரு விதமான இமேஜினேஷனில் கன கற்பனையில் சில விஷயங்கள் வச்சு நாம் அதை செய்கிறோம். அதை அழகாக வடிவெடுக்கிறது நம்மளுடைய கடமை, நினைக்கிறது நம்மளுடைய கடமை. ஆனால் இந்த பாட்டு கேட்டால் எனக்கு எப்போவுமே கண்ணில் தண்ணீர் வந்துடும். மலர்களை கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை, எதை நான் கேட்டால் உன்னை நீ தருவாயா? அதுதாங்க பிரபஞ்சம். மலர்களை கேட்கும்போது வனமே கொடுத்துருக்கும். அந்த பொண்ணுக்கு செஞ்ச மாதிரி, இன்னொருத்தருக்கு சர்டிஃபிகேட் கிடைச்ச மாதிரி, அடுத்தவருக்கு இந்த கூழாங்கல் போய் சேர்ந்தோன்னு காற்று வந்த மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அது பதில் சொல்லுது. அந்த பதிலை நாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். கடவுள் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட அனைத்தும் தரவல்லது. நீங்கள் கேட்கும் விதம் அலைவரிசை அனுப்பும். ஏன்னா உங்கள் ஆசை பாசம் எதுவுமே தெரியாது அதுக்கு, பிரபஞ்சத்துக்கு. அலைவரிசை மாத்திரம் தான் அதால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் நல்ல அலைவரிசைகளாக அனுப்பி உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அலைவரிசை வரும்போது எப்போவுமே ந தனியாக உட்காரும்போது நிறைய நல்ல விஷயங்கள், நன்மை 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 நன்மை, பணம் வேணுமா, பணம் பணம் பணம், நன்றி பிரபஞ்சத்திற்கு நன்றி பிரபஞ்சத்திற்கு சொல்லிக்கிட்டே வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது அப்படி நினச்சிக்கிட்டே வாங்க. நீங்கள் செதுக்குங்க. ஆண்டவர் நீங்கள் கேட்ட மலருக்கு பதிலாக வனமை தருவார், தண்ணீருக்கு பதிலாக அமிர்தமே தருவார். எதை கேட்டாலும் அவர் தன்னையே தந்து விடுவார். தன்னையே தந்து நம்ம இந்த உலகத்துக்கு வரவழைச்ச அந்த கடவுள் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் எந்த வித ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் அப்படியே தான் நினைக்கணும், எல்லாம் சரியாக போச்சு, நான் நல்லா இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் சந்தோஷமாக இருந்து பாருங்களேன், அது அப்படியே தொடர் அலையாக வந்து கொண்டே இருக்கும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.